அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பதற்கு முன்பாக சொன்னான். 20 தீர்மானங்களில் கிட்டத்தட்ட 19 தீர்மானங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி தந்த தீர்மானங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது தேர்தல் வாக்குறுதியாக தந்தது. இலங்கை மீது பொருளாதார தடையா விதிச்சு சட்டமன்ற தீர்மானம். ராஜபக்ச இனப்படுகொலைக்காரனா? ஆமா, இனப்படுகொலைக்காரன். இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்கணுமா? ஆமா, விதிக்கணும். ராஜபக்ச பதவியேற்பு விழாக்கு வந்தானா தமிழர்களுடைய எண்ணம் அம்மா கலந்துக்க கூடாது, கலந்துக்கல. கபடி விளையாட்டு வீரங்க வந்தானா விளையாட அனுமதிக்கிற அம்மா திருப்பி அனுப்புன. கிரிக்கெட் விளையாட வந்து அம்மா சிங்களவன் கிரிக்கெட் விளையாட உடனே திருப்பி அனுப்புங்க. அதே விமானத்துல பேக் பண்ணி பிளஸ் வச்சு அனுப்புனாங்க. வெள்ளிட்டேல ராணுவ பயிற்சி கொடுக்க வந்தா அம்மா ராணுவ பயிற்சி கொடுக்க வரா சிங்களவன் என் தாயை கற்பழிச்சுவன், என் தங்கையை கற்பழிச்சுவன், 1.5 லட்சம் பேரை கொண்டவன், எங்க மசூதி மேல எங்க இந்து கோயில்கள் மேல குண்டு போட்ட கொலைகாரனுக்கு பயிற்சியா அம்மா திருப்பி அனுப்புங்கன்னு திருப்பி நம்முடைய போலீஸ்காரன் அனுப்பி பேக்கேஜ் எல்லாத்தையும் சுருட்டி வண்டியில போட்டு ஓட ஓட விரட்டி பெங்களூருக்கு அனுப்புனாங்க. அதனால Velmurugan அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தான். இன்னைக்கும் அம்மா கிட்ட நாங்க சொல்றோம், சந்திக்கும் போதெல்லாம், அம்மா தமிழ்நாட்டுக்கு நீங்க நிரந்தர முதலமைச்சரா இருக்கணும்னா ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, இந்த டாஸ்மார்க் கடையெல்லாம் மூடுங்க அம்மான்னு இருகரம் கூப்பி கேட்டு. வேல்முருகனுக்கு நம்பிக்கை இருக்குது. Velmurugan மீது இங்க வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான எம் தொண்டர்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை போல், எம்முடைய தலைவர்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை போல் வேல்முருகனுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களை சந்தித்து பேசி கொஞ்சம் கொஞ்சமாக மனத்தை மாற்றுவதற்குரிய ஆற்றல் நெஞ்சுறுதி வேல்முருகனுக்கு இருக்கிறது. மாற்றுவான், கண்டிப்பா மாற்றுவான். நீங்க கவலையப்படாதீங்க. ஈழத்தை பத்தி ஒரு நாளைக்கு முதலமைச்சர் ஏற்கனவே சொன்ன கருத்து என்ன? இன்னைக்கு எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறினாங்க? ஈழத்தில் நடந்து இனப்படுவதுன்னு சொன்னாங்களா இல்லையா? இலங்கை அரசு தலைகளை குதிச்சு பார்த்தா, இந்திய அரசு தலைகளை குதிச்சு பார்த்தா, அவங்க ரெண்டு பேரும் பப்பும் வேவாத ஒரே ஒரு இடம், ஒரே ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். Velmurugan எப்படி எவனுக்கு தலைவணங்க மாட்டானோ, நான் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சரோட ஒப்பிட்டு பேசுறேன் இல்ல, ஆனா மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா, அது அவங்க எடுத்து நடைமுறைப்படுத்துற முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த கடவுளே வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய நிலைப்பாடு. காஞ்சி சங்கராச்சாரியர் கிட்ட தான் போன தேர்தலில் போய் அத்தனை எம்எல்ஏ சீட்டுக்கான வேட்பாளர் வச்சு ஆசி வாங்கிட்டு வந்தாங்க. அதே காஞ்சி சங்கராச்சாரியர் கொலை வழக்கில் வந்தான்னு போலீஸ் அனுப்பி நம்முடைய ஐஜி திரு டேவிட்சன் தான் சொன்னார், அம்மா இவன் குற்றவாளின்னாரு. பிடிச்சி உள்ள போட்டு டோர் தேடிட்டாங்க. போட்டாங்களா இல்லையா? ஏன்னா நான் இன்னைக்கு போயஸ்காருக்கு போறேன்னா ரெண்டு கதவும் திறக்கப்படுகிறது, Velmurugan கார் போயஸ்காரன் உள்ளே அனுமதிக்கப்படுகிறது என்று சொன்னார். அந்த மரியாதை இன்றைக்கு முஸ்லிம் மக்கள் உண்ணாவிரத நோன்பு இருந்து இன்றைக்கு ரம்ஜான் கொண்டாடுகிறார்களே, அதற்கு ரம்ஜான் விருது கொடுத்தார்கள். அனைத்து கட்சி தலைவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். வரிசையில் முன்னவரிசையில கீழே உட்கார்ந்து இருக்கிறார்கள். முதலமைச்சர் ஓபிஎஸ் மேலே கொண்டு முதலமைச்சர் அம்மா அவர்கள் அன்றைக்கு சொல்லுகிறார்கள், வேல்முருகனுக்கு எனக்கு பக்கத்தில் இருக்கை போடுங்கள் என்கிறார்கள். Velmurugan அம்மாவுக்கு பக்கத்தில் மூன்றாவது இடத்தில் உட்காருங்கள். இந்த மரியாதை, இந்த சுயமரியாதை, இந்த சன்மானம் 2 நாட்களுக்கு 3 நாட்களாக மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு தொலைபேசியிலே சொன்னார். அம்மா அவர்கள் என்னிடத்திலே பேசினார்கள். அண்ணா அவர் வயசுக்கு என்ன அண்ணா தான் கூப்பிடுவாரு, நம்ம ஓபிஎஸ் அண்ணன். அண்ணா நீங்க ஸ்ரீரங்கம் பிரச்சாரத்துக்கு அம்மா போகணும்னு சொல்றாங்க. நான் சொன்னேன், அண்ணா 25ஆம் தேதி மொழிப்போர் கூட்டம் இருக்குது, இந்த வாரம் விட்டுருங்க, அடுத்தது இந்த கடைசி கட்ட டெம்டேஷன் இருக்கு பாருங்க, இந்த கடைசி கட்ட இறுதி யுத்தம், அது மாதிரி அந்த இறுதி யுத்தத்திற்கு தயார்படுத்துங்கள், ஏற்பாடு செய்யுங்கள், நான் வருவேன் என்று சொன்னேன். எதுக்கு சொல்றேன்னா, எனக்கு சில பேர் சொல்றான், Velmurugan அம்மாவை ஆதரிக்கிறாரு, Velmurugan அம்மாவை டிவியில புகழ்றாரு, Velmurugan அம்மாவை டிவியில பாராட்டுறாரு. ஏன் பாராட்டுற? என் இனத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக Velmurugan அம்மாவை பாராட்டுறார். காவேரியில எல்லாம் நீங்க என்ன அரசு ஆட்சி நடத்துனீங்க? இன்னைக்கு யாருடைய காலத்துல நடந்துச்சு? முல்லை பெரியார் 142 அடி எத்தனை ஆண்டு கால பிரச்சனை? உச்ச நீதிமன்றம் வரையும் சட்ட போராட்டம் நடத்தி 142 அடி அணையை உயர்த்தி நீர்மட்டத்தை தேக்கி காட்டி ரோஜா பூக்களை வீசியவர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள். செஞ்சாங்களா இல்லையா? இன்னைக்கு காவேரி மத்திய அரசு இதழில் வெளியிட செய்ய போறன்றாங்க, செய்ய போறாங்க. இன்னைக்கு கூட சில பேர் சொல்றாங்க, அம்மா போயஸ்கால இருக்கிறாங்க, யாரையும் சந்திக்கல, வேல்முருகனை எங்க சந்திக்க போறாங்க, Velmurugan என்ன சீட்டு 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 நோட்டுக்கெல்லாம் ஆசைப்படுற ஆள் இல்லடா Velmurugan, போங்கடா.
இடத்த கழிச்சு போய் இடத்த கழிச்சு போய் கிளம்புங்க.
இன்னைக்கு சில பேர் என்ன செஞ்சா, ராமதாஸ் கட்சி தொடங்கி என்ன சொன்னாரு? 91 பாமக ஆட்சி, 96ல பாமக ஆட்சி, 2001 பாமக ஆட்சி, 2006 அன்புமணி, 2011 அன்புமணி முதலமைச்சர், 2016 அன்புமணி முதலமைச்சர்.
அதானே
வாயை வச்சுட்டு சும்மா இல்லாத வாயாலே அஞ்சு போறது இதான், இதான் வேற ஒண்ணும் இல்லை.
அதானே அதான்.
Velmurugan எங்கேயும் தம்பட்டம் அடிக்கல. என்னைக்காவது நான் எங்க உட்கார்ந்து எல்லாரும் நீ தான் இலாக்கா பிரிச்சு, நீ தான் அந்த மந்திரின்னு சொல்லிருக்கேன்னா, எங்க காவேரியான எனக்கு சீட்டே வேணா விட்டுருக்கேன்ட்டாரு. எங்க ஆளு நான் ஏஞ்சி வந்தாலும் ஒரு கையை தட்டி என்ன பாராட்டுறாங்க, இது ஒண்ணு போதாதான். காமராஜ் கூட்டத்தில் இது நடக்குமா? காமராஜ் சொல்லிட்டாரு, நீங்க எங்க வேணாலும் அனுப்புங்க, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துறோம், 3 நேரமா இந்த கட்சிக்கு ஊழியர் ஆயிரன்ட்டு. இங்க வந்திருக்கிற எந்த கூட்டத்தையும் நான் நாளைக்கு எம்எல்ஏ ஆகிறேன்னு சொல்லி கூட்டார்ல. இங்க அக்கிரமான ஒரு அமைப்பு வச்சு நடத்தினாரு, நம்முடைய அலங்கார ஒரு கட்சி வச்சு நடத்தினாரு. இன்னைக்கு பல அமைப்பு பல கட்சிகள் இணைஞ்சிருக்கிறாங்க இயக்கத்தை கலைச்சிட்டு.